வணக்கம். முதலில் கவனிக்கவும், இந்த ராசிபலன் 2026க்கான சராசரி வழிகாட்டி மட்டுமே. ஒவ்வொரு விஷயமும் உங்கள் உளவியல் நிலை, முயற்சி மற்றும் கடவுளின் அருள் மீதுதான் பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போது இந்த ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன கொண்டு வருகிறது என்பதை மெதுவாக பார்ப்போம். மேஷம் 2026 உங்களுக்கு பொறுமையும் ஒழுக்கமும் கற்றுத்தரும். வேலை, செலவுகள் மற்றும் முக்கிய முடிவுகளில் அவசரம் தவிர்க்க வேண்டும். ஆண்டின் பிற்பகுதியில் நிலைத்த முன்னேற்றம் ஏற்படும். முக்கிய பாடம்: சுய கட்டுப்பாடு. ரிஷபம் மெதுவான ஆனால் உறுதியான வளர்ச்சி. பண விஷயங்களில் தெளிவு கிடைக்கும். குடும்பப் பொறுப்புகள் மனநிறைவை தரும். முக்கிய பாடம்: நிலைத்தன்மை. மிதுனம் சிந்தனைகளில் தெளிவு பிறக்கும். குழப்பம் குறைந்து வேலை மற்றும் முடிவுகளில் ஒருமுகப்படுத்தல் உருவாகும். அதிக சிந்தனை தவிர்க்கவும். முக்கிய பாடம்: தெளிவு. கடகம் மறுபிறவி போன்ற ஆண்டு. குரு பகவானின் அருளால் ஆரோக்கியம், நம்பிக்கை, மரியாதை உயரும். புதிய தொடக்கங்கள் மனநிறைவை தரும். முக்கிய பாடம்: புதுப்பிப்பு. சிம்மம் வெளிப்புற வெற்றிகள் குறைந்தாலும் உள்மாற்றம் ஆழமாக நடக்கும். அகங்காரம் குறைந்து ஆன்மீக பலம் அதிகரிக்கும். முக்கிய பாடம்: உள் சக்தி. கன்னி பணி பொறுப்புகள் அதிகரிக்கும். அதனுடன் மதிப்பு மற்றும் அங்கீகாரம் வரும். உறவுகளில் பொறுமை அவசியம். முக்கிய பாடம்: பொறுப்பு உணர்வு. துலாம் சமநிலை உங்கள் பலம். கூட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தொழில், படைப்பு, உறவுகளில் ஒற்றுமை கிடைக்கும். முக்கிய பாடம்: சமநிலை. விருச்சிகம் ஆழமான மன சுத்திகரிப்பு. பழைய வலிகள் மெதுவாக கரையும். ஆன்மீக வழிகள் உறுதியளிக்கும். முக்கிய பாடம்: மாற்றம். தனுசு சோதனைகள் வரும், ஆனால் பாதுகாப்பும் கூடவே இருக்கும். நம்பிக்கையை கைவிடாதீர்கள். பயணம், கல்வி, ஆன்மீகம் உதவும். முக்கிய பாடம்: நம்பிக்கை. மகரம் ஒரு நீண்ட கர்மச் சுழற்சி முடிவடைகிறது. பழைய சுமைகள் விலகி புதிய திசை தெளிவாகும். விடுதலை உணர்வு பிறக்கும். முக்கிய பாடம்: விடுதலை. கும்பம் உங்கள் அடையாளமே மாறும். பழைய நம்பிக்கைகள் கலைந்து புதிய நோக்கம் உருவாகும். மாற்றத்தை பயமின்றி ஏற்கவும். முக்கிய பாடம்: மறு உருவாக்கம். மீனம் ஆழமான ஆன்மீக விழிப்பு. சனி ஒழுக்கத்தை கற்றுத் தருவான். தியானம், தனிமை மன அமைதியை தரும். முக்கிய பாடம்: ஆன்மீக வளர்ச்சி. 2026 வேகத்தை கேட்கவில்லை, விழிப்புணர்வை கேட்கிறது. நேரத்தோடு நடக்குங்கள். ஒழுக்கத்துடன் செயல்படுங்கள். கருணையுடன் வாழுங்கள்.